வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் பாமோபிளாண்டர் சோரியாசிஸ்க்கு சிறந்த சிகிச்சை என்ன என்பதை பற்றி பேசலாம். முதலில் பாமோபிளாண்டர் சொரியாசிஸ் என்றால் என்ன என்பதை விவாதிப்போம். பாமோபிளாண்டர் சொரியாசிஸ் என்பது சோரியாசிஸின் ஒரு வகை. இதில் பெரும்பாலும் கைப்பத்திகள் மற்றும் கால்தளங்கள் தான் பாதிக்கப்படுகின்றன. மேலும் இந்த பகுதிகள் அதிகமாக பயன்படுத்தப்படுவதாலும் மிகவும் செயல்பாட்டில் இருப்பதாலும் இது ஏற்படுகிறது. அதனால் இதில் நோயாளிக்கு அறிகுறிகள் மிகவும் அதிகமாக உணரப்படுகின்றன மற்றும் நோயாளிகள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். இப்போது இதில் என்னென்ன அறிகுறிகள் வரலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். உங்கள் கைப்பத்திகளில் மற்றும் காந்தரங்களில் வெட்டுகள் ஏற்படலாம், தோல் உரிந்து விடலாம், வீக்கம் வரலாம், எரிச்சல் இருக்கலாம், அரிப்பு இருக்கலாம், சில சமயங்களில் இரத்தம் வரலாம் மற்றும் சில நேரங்களில் ஒட்டும் தன்மை கொண்ட சுரப்பும் இருக்கலாம். பேஷண்ட் பெரும்பாலும் இந்த அறிகுறிகளால் மிகவும் அவதிப்படுகிறார். ஏனெனில் அவருக்கு நடக்க வேண்டியிருக்கும், வேலை செய்ய வேண்டியிருக்கும். அந்த எல்லா விஷயங்களிலும் இந்த அறிகுறிகள் மிகுந்த தடையாக இருக்கின்றன. இப்போது நாம் பேச போகிறோம் எந்தெந்த சிகிச்சைகள் இந்த அறிகுறிகளில் நிவாரணம் தர முடியும் மற்றும் பேஷண்டை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்பதை பற்றி. நான் பரிந்துரைக்கிறேன், இந்த பிரச்சனைக்கு ஹோமியோபதி சிறந்தது. ஏனெனில் ஹோமியோபதிக்கு பல நன்மைகள் உள்ளன. உதாரணமாக, ஹோமியோபதிக் சிகிச்சை நோயாளியின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பணியை செய்கிறது. மேலும் பாமோபிளாண்டர் சொரியாசிஸ் என்பது ஒரு தானாகவே உருவாகும் நோய் நிலை என்பதால், அதனால் நாம் ஹோமியோபதிக் சிகிச்சை அளிக்கும் போது நோயாளியின் நோய் எதிர்ப்பு சக்தி தானாகவே வலுவாகி நோயை குணப்படுத்தும் பாதையில் முன்னேறுகிறது. அடுத்து, ஹோமியோபதி என்பது மிகவும் இயற்கையான மருத்துவ முறையாகும். இதில் எல்லா பொருட்களும் இயற்கையானவை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. ஹோமியோபதிக் சிகிச்சை மிகவும் பாதுகாப்பானது. இது எந்தவிதமான பக்க விளைவுகளும் இல்லாதது. இதில் நோயாளியின் உடலில் எந்தவிதமான பக்க விளைவுகளும் ஏற்படுவதில்லை. மேலும் நோயாளி இதை மிகவும் எளிதாக உட்கொள்ள முடியும், மிகவும் எளிதாக சாப்பிட முடியும். ஹோமியோபதி பாமோபிளாண்டர் சொரியாசிஸ் அல்லது அனைத்து சொரியாசிஸ் நோய்களின் வழக்கிலும் நீண்ட கால விளைவுகளை வழங்குகிறது. நீங்கள் மருந்துகளை எடுத்தால், உங்கள் நோய் குணமாகிவிட்டால், அது உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒருபோதும் வராது மற்றும் அது நிரந்தரமாக குணமாகிவிடும். அதற்கு பிறகு ஹோமியோபதி சிறந்தது என்பதற்கு காரணம், இது மூல காரணத்தில் வேலை செய்கிறது. எந்த நோயும் ஒரு நோயாளியின் உடலில் வரும்போது அதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கின்றன. உதாரணமாக, இங்கே நாம் பாமோபிளாண்டர் சொரியாசிஸ் பற்றி பேசினால் இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உதாரணமாக, ஆட்டோஇம்யூன் நிலை. இதில் நம்முடைய சொந்த செல்கள் நம்முடைய உடலின் செல்களுடன் போராட ஆரம்பிக்கின்றன. இரண்டாவது மன அழுத்தம், மூன்றாவது ஹார்மோன் சமநிலையின்மை அல்லது ஏதேனும் காயம். சில நேரங்களில் காயம் ஏற்பட்ட பிறகும் இந்த பிளாஞ்சுகள் உடலில் தோன்ற ஆரம்பிக்கலாம்.
அதனால் ஹோமியோபதி சிகிச்சை இந்த எல்லா காரணங்களையும் அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. எங்களிடம் தனிப்பட்ட மருந்துகள் உள்ளன, அவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. மேலும் நாம் எந்த ஒரு நோயின் மூல காரணத்தை நீக்கினால் அந்த நோய் தானாகவே சரியாகிவிடும். நான் நம்புகிறேன் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது பால்மோபிளாண்டர் சொரியாசிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிரந்தர குணமாக்குவதற்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.